February 6, குரோதி வருடம், தை 24, வியாழக்கிழமை, வளர்பிறை அஷ்டமி திதி அதிகாலை 3:20 மணி வரை. அதன்பின் நவமி திதி. கார்த்திகை நட்சத்திரம் இரவு 9:53 மணி வரை. அதன்பின் ரோஹிணி நட்சத்திரம். மரணயோகம். நல்ல நேரம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. எமகண்டம் காலை 6 முதல் 7:30 மணி வரை. குளிகை காலை 9 முதல் 10:30 மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். சந்திராஷ்டமம் அதிகாலை 4:58 மணி வரை கன்னி, அதன் பின் துலாம். பொது தை கார்த்திகை விரதம். சூரிய உதயம் காலை 6:37 மணி. அஸ்தமனம் மாலை 6:08 மணி. சந்திர உதயம் மதியம் 12:44 மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை 12:46 மணி. மேஷராசி அன்பர்களே, எதிர்பார்ப்பு நிறைவேறும். மனக்குழப்பம் விலகும். செயல்களில் ஏற்பட்ட தடை நீங்கும். பண வரவு அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி லாபமாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினை தீரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி குறையும். உழைப்பாளர்களுக்கு வருவாய் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, தெளிவுடன் செயல்பட வேண்டிய நாள். வேலைப்பழு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பாராத நெருக்கடி உண்டாகும். உங்கள் செயல்களில் திடீர் தடை உண்டாகும். வெளியூர் பயணத்தை ஒத்திவைப்பது நல்லது. உங்கள் முயற்சியில் தடையும் தாமதமும் உண்டாகும். எதிர்பார்த்த வரவு தள்ளிப்போகும். புதிய முயற்சி சங்கடம் தரும். மிதுனராசி அன்பர்களே, அலைச்சலுக்கு ஆளாகும் நாள். செலவு அதிகரிக்கும். வெளியூர் பயணத்தில் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். செயலில் நீங்கள் எதிர்பார்த்த பலன் தள்ளிப்போகும். இன்று யாருக்கும் கடன் ஜாமீன் கொடுக்க வேண்டாம். உடல் நிலையில் சிறு பாதிப்பு தோன்றும். வரவை விட செலவு அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, லாபமான நாள். உங்கள் செயல்களில் வேகமும் விவேகமும் இருக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். தடைபட்டிருந்த வேலை நடக்கும். தொழிலில் புதிய யுக்தியை கையாள்வீர்கள். உங்கள் முயற்சி நிறைவேறும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் புதிய வேலைக்கு அச்சாரமிடுவீர்கள். மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள். உங்கள் வேலை எளிதாக நடக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். செயல்களில் லாபம் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். கையில் எடுத்த வேலைகளை முடித்து லாபம் காண்பீர்கள்.
கன்னிராசி அன்பர்களே, நினைத்தது நிறைவேறும். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். பெரியோர் ஆதரவால் வேலை நடந்தேறும். நெருக்கடி விலகும். எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். வியாபாரம் தொழில் முன்னேற்றமடையும். நிதி நிலை உயரும். எதிர்பார்த்த தகவல் வரும். கேட்ட உதவி கிடைக்கும். சிறு வியாபாரிகளுக்கு சங்கடம் தீரும். துலா ராசி அன்பர்களே, குழப்பத்திற்கு ஆளாகும் நாள். பணிபுரியும் இடத்தில் எதிர்பாராத பிரச்சனை தோன்றும். சந்திராஷ்டமம் என்பதால் செயல்களில் கவனம் தேவை. நிதானமாக செயல்படுவது நல்லது. வெளியூர் பயணமும் பணம் கொடுக்கல் வாங்கலும் சிரமத்தை உண்டு பண்ணும். எதிர்ப்புகளை சந்திப்பீர்கள். தேவையற்ற பிரச்சனை இன்று தேடி வரும். இயந்திர பணியில் எச்சரிக்கை அவசியம். விருச்சிக ராசி அன்பர்களே, தடைகளை தாண்டி வெற்றி பெற வேண்டிய நாள். துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் காண்பீர்கள். எதிர்பார்ப்பு நிறைவேறும். கூட்டுத் தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும். வருவாய் அதிகரிக்கும். உழைப்பு அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். செயல்களில் லாபம் தோன்றும். வரவு திருப்தி தரும். தனுசு ராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். இழுபறியாக இருந்த வேலைகளை முடிப்பீர்கள். மறைமுக தொல்லை அகலும். திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவிற்கு வரும். செல்வாக்கு அதிகரிக்கும். இழுபறியான வழக்கில் வெற்றியுண்டாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி விலகும். செய்து வரும் தொழிலில் எதிர்பார்த்த லாபம் வரும். உடல்நிலை சீராகும். மகர ராசி அன்பர்களே, நெருக்கடி அதிகரிக்கும் நாள். அவசர வேலைகளால் சங்கடத்திற்கு ஆளாவீர்கள். உறவுகளால் பிரச்சனை உண்டாகும். உங்கள் முயற்சியில் கவனம் தேவை. திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். வெளியூர் பயணத்தை ஒத்திவைப்பது நல்லது. செய்து வரும் தொழிலில் போட்டியாளரால் சங்கடம் தோன்றும். பணவரவில் தடை உண்டாகும். உதவுவதாகச் சொன்னவர்கள் விலகுவர். கும்பராசி அன்பர்களே, வேலைப்பளு அதிகரிக்கும். மனதில் குழப்பம் தோன்றும். செயல்களில் எதிர்பார்த்ததை அடைய முடியாமல் போகும். தாய் வழி உறவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். வெளியூர் பயணத்தில் சிறு சங்கடம் உண்டாகும். கவனமாக செயல்படுவது நல்லது. உங்கள் செயலில் இன்று இழுபறி ஏற்படும். வருவாயில் தடை உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். மீனராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். அதிகாரியின் பாராட்டிற்கு ஆளாவீர்கள். செல்வாக்கு உயரும். நீங்கள் நினைப்பது நிறைவேறும். உங்கள் வேலையில் திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றியடைவீர்கள். நேற்றைய விருப்பம் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும்.
பொதுப்பலன். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். துளாராசிக்காரர்களுக்கு நெருக்கடி அதிகரிக்கும். செயல்கள் இழுபறியாகும்.